ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் தான் சொல்லலான் இருக்கேன். மகா பெரியவாளுக்கு அப்போ வயசு 98. 1992வது வருஷம். பெரியவா அப்போ காஞ்சி ஸ்ரீமடத்தில் இருந்தார். காஞ்சிபுரத்தில் எந்த ஒரு கோவிலில் விசேஷம் திருவிழானாலும் காமாட்சி அம்மன், வரதராஜ பெருமாள், ஏகாம்பரேஸ்வரர் கோவில், இப்படி எந்த ஒரு கோவிலில் விசேஷம்னாக்க உற்சவ விக்கிரகம் புறப்பட்டு குறிப்பிட்ட சில வீதிகளை வலம் வரும். இந்த வலத்தின் ஒரு பகுதியாக தான் காஞ்சி ஸ்ரீமடத்தின் வாசலுக்கும் உற்சவ விக்கிரகம் வந்து அங்குள்ள பீடாதிபதிகளுக்கும் பக்த கொடிகளுக்கும் தரிசனம் தருவது தொன்று தொட்டு வழக்கம். அந்த வகையில் வரதராஜ பெருமாள் உற்சவ விக்கிரகம் காஞ்சி ஸ்ரீமடத்தை வந்து அடைந்தது. வரதா வரதான்னு பக்தர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பெருமாளை பார்த்து கன்னத்தில் போட்டுண்டு தரிசனம் பண்ணிட்டு இருந்தா. ஸ்ரீமடத்து வாசல்ல வரதன் தரிசனம் தந்து கொண்டிருக்கிறாருங்கிற தகவல் பெரியவாளுக்கு தெரிவிக்கப்பட்டது. யார் உதவியும் நாடாமல் தன் ஆசனத்திலேருந்து எழுந்து தண்டத்தை சுமந்து கொண்டு தட்டு தடுமாறி வெளியே வந்தா பெரியவா. அந்த ஸ்ரீமடத்தின் வாசல்ல ஒரு இடத்துல தட்டி போட்டு மறைக்கப்பட்டு ஒரு சிறு கொட்டகை அங்கே இருந்தது. அதுக்குள்ள நுழைஞ்சார் பெரியவா. மறைப்பதற்காக கட்டப்பட்டிருந்த தென்னங்கீற்றுகளை தன் கையால் மெல்ல விலக்கி கண்களை இடுக்கி கொண்டு மூக்கு கண்ணாடி வழியா வரதராஜ பெருமாளை ஆனந்தமா தரிசித்தார். நமக்கு தோணும், இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ரீமடத்தோட ஒரு பீடாதிபதி ஏன் ஒரு இடுக்கு வழியாக தரிசிக்கணும், துணைக்கு யாரையுமே வச்சுக்காம இப்படி மறைஞ்சிருந்து ஏன் தரிசிக்கணும்னு நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வருது இல்லையா? பெரியவா எதை செஞ்சாலும் ஒரு காரண காரியத்தோடு தான் செய்வார். வயதான காரணத்தாலும் ஆச்சாரம் மடி கெட்டுடக்கூடாதுங்கிறதுனாலையும் இந்த கூட்டத்தில் உள்ள நுழைஞ்சு போய் தரிசிக்கிறது சிரமம் என்பதாலும் தான் இப்படி மறைந்திருந்து வரதராஜ பெருமாளை தரிசித்தார். அந்த சமயத்தில் ஒரு அன்பர் வரதராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு பெரியவாளை தரிசிப்பதற்காக ஸ்ரீமடத்துக்குள்ள நுழைஞ்சார். உள்ள நுழையும் போது கொட்டகைக்குள்ள தன்னந்தனியாக நின்றுட்டு இருக்கிற பெரியவாளை பார்த்துட்டார். பிரமிப்போட பக்கத்தில் போய் நின்று அவரை வணங்கினார். சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். அவர் பெயர் TCA Ramanujam. சின்ன காஞ்சிபுரத்தில் வசித்து வருபவர். வருமான வரித்துறையில் உயர் அதிகாரியாக இருந்தவர். உள்ளூர்காரருங்கிறதுனால ராமானுஜத்தை பெரியவாளுக்கு நன்னாவே தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு வரதராஜ பெருமாளை பெரியவா தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு திகைச்சு போறார் ராமானுஜம். பெரியவா, ஏன் இப்படி கஷ்டப்பட்டு தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன்? ஸ்ரீமடத்து வாசலுக்கே வந்த பெருமாளை அவர் கிட்டக்கு போய் தரிசனம் பண்ணலாமேன்னு பவ்யமாக கேட்கிறார் ராமானுஜம். பெரியவா குரல் தழுதழுக்க சொல்கிறா, கிட்டக்க போய் தரிசனம் பண்ணணும் தாண்டா எனக்கும் ஆசை. ஆனால் யார் என்னை அங்கே கூட்டிகிட்டு போவா? என்னால் ஒண்டியாக போக முடியாது.
பெரியவாளால் பெருமாளுக்கு பக்கத்தில் போக முடியாதா? அவர் உத்தரவிட்டால் இது நடக்காதா? பெரியவா விரும்பினால் பெருமாளே அவர் பக்கத்தில் ஓடி வந்து தரிசனம் கொடுப்பார். நடப்பது எல்லாமே லீலைகள் தான். யாருக்கோ எதையோ உணர்த்துவதற்காகவும் ஆசீர்வதிப்பதற்கும் தான் திருவிளையாடல்கள் நடக்கின்றன. தட்டி மறைப்புக்குள் இருந்த பெரியவாளை எப்படி பெருமாள் பக்கத்தில் அழைச்சிட்டு போகிறதுன்னு யோசிக்கிறார் ராமானுஜம். யாராவது கூட நம்மளுக்கு உதவினால் இது முடியும், நம்மளால் பெரியவாளை கிட்டக்க அழைச்சின்னு போக முடியும். சுற்றி முற்றி பார்க்குறார். அப்போ அங்கே மத்திய புலனாய்வு பிரிவை சேர்ந்த காவல் அதிகாரி சார்லஸ் என்பவர் அங்கே இருந்தார். ராமானுஜத்துக்கு ஏற்கனவே பழக்கமானவர், காவல்துறையை சேர்ந்தவர். இவர் ஒத்துழைத்தால் பெரியவாளை பாதுகாப்பாக அவரோட ஆச்சாரம் கெடாமல் அழைச்சிட்டு போய் தரிசனம் பண்ணி வச்சுடலான்னு முடிவு செய்கிறார் ராமானுஜம். மிஸ்டர் சார்லஸ் அப்படின்னு அவரை பார்த்து குரல் கொடுக்கிறார். சார்லஸ் திரும்பி பார்த்துட்டு என்ன விஷயம்னு கேட்குறார். விஷயத்தை சொன்னார் ராமானுஜம். நீங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லு, அதுக்கேற்றபடி நான் செய்கிறேன்னு ரொம்ப உற்சாகமாக சார்லஸும் சொல்கிறார். அப்போ இவர் சொல்கிறார், ராமானுஜம், பெரியவாளை நாம் ரெண்டு பேரும் பெருமாள் பக்கத்தில் கூட்டிகிட்டு போக போகிறோம். நீ அந்த பக்கம் ரெண்டு கையும் விரித்தபடி வா, இந்த பக்கம் நான் ரெண்டு கையும் விரித்தபடி வரேன். பெரியவா மேலே தப்பி தவறி நானோ நீயோ பட்டுடக்கூடாது. அவருக்கும் நமக்குமான இடைவெளி அப்படியே இருக்கணும், ஓகேவா அப்படின்னு ராமானுஜம் கேட்குறார். நமக்கே தெய்வத்தை காண்பிப்பவர்கள் மகான்கள். குருமார்களோட அருள் இல்லாமல் நம்மால் தெய்வத்தை தரிசிக்க முடியாது. ஆனால் இங்கே பக்தனான ராமானுஜம் தான் கொண்டாடும் குருநாதரை பக்கத்தில் அழைச்சிட்டு போய் தெய்வத்தை தரிசனம் செஞ்சு வைக்க போகிறார். இது எல்லாமே லீலைகள் தான். பெரியவா மெல்ல மெல்ல நடந்து செல்கிறார். அவருக்கு ரெண்டு பக்கமும் ராமானுஜமும் சார்லஸும். பெரியவா பக்கத்தில் யாரும் வந்துடக்கூடாது, யாரும் பெரியவா மீது பட்டுடக்கூடாதுன்னு ரொம்ப ஒரு எச்சரிக்கை உணர்வோடு நடந்தார்கள் ரெண்டு பேரும். பெருமாள் பக்கத்தில் பெரியவா வந்துட்டு இருக்கிறத பார்த்த ஒட்டுமொத்த பக்தர்கள் கூட்டமும் பயபக்தியோடு வழிவிட்டது. பெருமாளை நெருங்க நெருங்க பரவசமானார் பெரியவா. வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் பட்டாச்சாரியர்கள் நெகிழ்ந்து போனார்கள். கைகளை குவித்து பெரியவாளை வரவேற்றார்கள். பெருமாளுக்கு பக்கத்தில் நின்று அவரை உருக்கமாக வழிபட்டார் பெரியவா. பெருமாளுக்கு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நடமாடும் தெய்வமான மகா பெரிவாளுக்கு மாலை மரியாதைகள் செய்யப்பட்டன. சடாரி சாத்தப்பட்டது. கிடைச்ச சந்தர்ப்பத்தை விட்டுடக்கூடாதுன்னு அங்கே இருந்த பக்தர்கள் எல்லாம் தள்ளி இருந்தபடியே பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறா. ராமானுஜத்துக்கு சந்தோஷமான சந்தோஷம். ஏன்னா பெரியவாளுக்கு பக்கத்தில் இருந்து அவரும் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டார். கிடைத்திருக்கரிய பாக்கியமாயிற்றே. அவருடைய கண்கள்லேருந்து ஆனந்த கண்ணீர் கொட்டுறது.
போலாமா? ராமானுஜத்தை பார்த்து ஜாடையில கேட்டா பெரியவா. பெரியவா உத்தரவுங்கிறார் ராமானுஜம். போலாமான்னு கேட்ட பெரியவா இன்னும் ஒரு அங்குலம் கூட நகரலை. கண் கொட்டாமல் பெருமாளை தரிசித்தபடியே போகலாம் என்றார் பெரியவா. தொடர்ந்து ஆனா ஒரு கண்டிஷன்னு சொன்னார். சொல்லுங்க பெரியவா, நீங்க என்ன சொன்னாலும் அதன்படி நிறைவேற்ற அடியேனும் சார்லஸும் இங்கே இருக்கோம் அப்படிங்கிறார். தட்டி மரப்புலேருந்து உங்கள் கூட வர்றப்ப பெருமாளை பார்த்துட்டே வந்தேன், அது போல் இப்போவும் பெருமாளை பார்த்துட்டே தான் நான் வருவேன். திகைச்சு போயிட்டார் ராமானுஜம். பெருமாளை பார்த்துட்டே வரணும்னா பெரியவா ரிவர்ஸில் வரணுமே, இந்த தள்ளாத வயசுல பெரியவாளுக்கு இது சாத்தியமானு யோஜனை பண்றார். ஏன்னா அடிகளை பின்னாலே எடுத்து வைத்து பெரியவா பின்னாலேயே நடந்து வரபோது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதற்கு தான் காரணமாகிவிடுமோன்னு பயந்தார் ராமானுஜம். இப்படி ஒரு கண்டிஷன் பெரியவா போடுவார்னு தெரியலையே. ஒரு சில வினாடிகளுக்கு யோசிச்சுட்டே இருந்த ராமானுஜம், சரி பெரியவா ஆசைப்பட்டபடியே பத்திரமா கூட்டிட்டு போயிடுவோம், எதுவும் நம் கையில் இல்லை, அந்த மகானுக்கு தெரியாததான்னு மகா பெரிவாளோட திருமுகம் பார்த்தார். போகலாமா? பெருமாளுக்கு நான் முதுகு காட்டக்கூடாது, அதனால பெருமாளை தரிசித்தபடியே பின்னால நடந்து வருவேன், ஜாக்கிரதையா என்ன அழிச்சுட்டு போங்கோங்கிறா பெரியவா. சார்லஸும் ராமானுஜமும் கன ஜாக்கிரதையாக நடக்க ஆரம்பித்தார்கள். பின்னாலேயே நடந்து வரும் அந்த நடமாடும் தெய்வத்தை பார்த்து கூடியிருந்த பக்தர்கள் தங்கள் கன்னங்களில் போட்டுக்கொண்டு தரிசனம் பண்ணினார்கள். பின்னாடியே நடந்து போய் ஸ்ரீமடத்தின் வாசலை தொட்டதும் திரும்ப ஒரு முறை இருந்த இடத்திலிருந்தே பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு திரும்பினார். விறுவிறுன்னு ஸ்ரீமடத்துக்குள்ள நுழைஞ்சிட்டார். ராமானுஜமும் சார்லஸும் பெரியவாளை பின்தொடர்ந்து போனார்கள். தன் இருக்கைக்கு போனதும் அதில் அமர்ந்து கொண்டு பெரியவா பக்கத்தில் இருந்த சிப்பந்திகளுக்கு ஜாடை காட்டி அழைச்சார். பெருமாளிடமிருந்து தனக்கு கிடைச்ச மரியாதையை தன்னை அழைத்து சென்ற அன்பருக்கும் செய்ய விரும்பினா பெரியவா. ஒருவருக்கு மட்டுமே மரியாதை செய்தார் மகா பெரியவா. யார் அந்த ஒருவர்? யாருக்கு மரியாதை? சார்லஸுக்கா ராமானுஜத்துக்கா? சார்லஸுக்குத்தான் மரியாதை செய்தா பெரியவா. சால்வை, பழங்கள், வெத்திலை பாக்குன்னு விமர்சையா மரியாதை செய்ய சொன்னார் பெரியவா. அதன்படி ஸ்ரீமடத்து சிப்பந்திகள் சார்லஸை உரிய முறையில் கௌரவம் செய்தார்கள். மகா பெரியவா சன்னிதானத்தில் தனக்கு கிடைச்ச இந்த மரியாதையை பார்த்த சார்லஸ் அப்படியே நெகிழ்ந்து போயிட்டார். வார்த்தைகளால் நன்றி தெரிவிக்க வாயை திறந்தால் வார்த்தைகள் வரல. தேம்பிய குரலோடு கைகளை கூப்பி மகா பெரிவாளுக்கு தனது நன்றியை தெரிவித்தார் சார்லஸ். வலக்கையை உயர்த்தி ஆசிர்வதித்தார் மகா பெரியவா. இதெல்லாம் பார்த்த ராமானுஜத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சார்லஸ் வெளியே போனதும் பெரியவாளின் திருமுகம் பார்த்தார் ராமானுஜம்.
மகாபெரிவாளுக்கு ரெண்டு பேரும் உதவி புரிஞ்சிருக்கா, சார்லஸ் ராமானுஜம். ஆனால் ஒருத்தருக்கு தானே மரியாதை கிடைச்சிருக்கு, இன்னொருவர் ராமானுஜத்துக்கு ஒன்றும் கிடைக்கலையேன்னு நமக்கெல்லாம் தோன்றது இல்லையா? நமக்கு மட்டும் இல்லை, அந்த இன்னொருவர் ராமானுஜத்துக்கும் இது தோணித்து. ஆனால் பெரியவா கிட்ட கேட்க முடியுமா? பெரியவா சார்லஸுக்கு மரியாதை பண்ணிட்டேள், எனக்கு இன்னும் பண்ணலையேன்னு தோணினாலும் ஆனால் அதை வெளிக்காட்டிக்கல ராமானுஜம். ஆனால் நடமாடும் தெய்வமான மகாபெரிவாளுக்கு இது தெரியாதா? ராமானுஜத்தை ஒரு கணம் உத்து பார்த்தா பெரியவா. அப்புறம் அவரை பார்த்து கேட்குறா, இப்போ உன்னோட மனசில் என்ன தோன்றுறது? அப்படி துணுக்குற்று போனார் ராமானுஜம். தன் மனசில் உள்ளதை அப்படியே சொல்கிறாரே பெரியவா. ஆனாலும் சொல்ல முடியுமா? சொல்லலை, மௌனமாக இருந்தார். ரொம்ப நேரம் பேசாமையே ராமானுஜம் இருந்ததை பார்த்து பெரியவா கேட்குறா, உன் மனசில் என்ன தோணித்துன்னு நானே சொல்லட்டுமா அப்படின்னு ஒன்று பெரியவாளை பார்த்துட்டு ஒரு அசட்டு புன்னகை பூத்தார் ராமானுஜம். ஆனால் பதில் சொல்லலை. என்னடா அவனுக்கு மட்டும் சால்வை போர்த்தி கௌரவம் பண்ணார், நமக்கு பண்ணலையேன்னு உனக்கு தோணித்து இல்லையா அப்படிங்கிறா பெரியவா. மனசில் உள்ளதை சட்டுன்னு சொல்லிட்ட பிறகு பூசி மெழுகிறது பலன் இல்லை. கொஞ்சம் அப்படியே ராமானுஜம் ஆமா பெரியவான்னு ஒரு ஏக்கத்தோட சொல்கிறார். பெரியவா சிரிச்சுட்டு சொல்கிறா, நீ என்ன சேர்ந்தவன்டா, உனக்கு எதுக்கு இங்கே நான் கொடுக்குற மரியாதையெல்லாம் அப்படின்னு சொன்னாரே பார்க்கணும். பெரியவா சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டதும் அப்படியே சந்தோஷப்பட்டு போயிட்டார் ராமானுஜம். பெரியவா கிட்ட இருந்து மரியாதை கிடைச்சிருந்தாலும் இவ்வளோ சந்தோஷம் கிடைச்சிருக்காது. அதை விட ஒசத்தி பெரியவா சொன்ன இந்த வார்த்தைகள், இதுவே போதும், ஆயுசு முழுக்க ஒரு சந்தோஷத்தை தரும்னு நெகிழ்ந்து போனார். தனக்கு இப்படிப்பட்ட ஒரு அனுகிரகமானு பரவசப்பட்ட ராமானுஜம் வாஸ்தவம் பெரியவான்னு சொல்லிட்டு சாஷ்டாங்க நமஸ்காரம் செஞ்சார். புறப்படுறேன் பெரியவான்னு மகான் கிட்டேருந்து உத்தரவு பெற்றுக்கொண்டு வெளியே வந்தார். ஸ்ரீமடத்து வாசல்ல அப்போ வரதராஜ பெருமாள் சின்ன காஞ்சிபுரம் புறப்பட தயாராக இருந்தார். பட்டாச்சாரியார்கள் அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருந்தார். கோலாகலமாக புறப்பட்டது பெருமாள் வலம். பக்தர்கள்லாம் வரதா வரதான்னு பக்தி பெருக்கோட கோஷமிட்டபடி நடந்து போக ஆரம்பிச்சா. பக்தர்கள் கூட்டத்தோடு கூட்டமாக ராமானுஜமும் கைகளை கூப்பியபடி பெருமாள் பாசுரம் சொல்லிண்டே நடந்தார். சின்ன காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலை அடைவதற்கு சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆனது. ராமானுஜம் உட்பட பக்த கோடிகள் எல்லாரும் பரவசமாக தரிசனம் பண்ணிட்டு இருந்தா அந்த உற்சவ பெருமாள் உற்சவர் விக்கிரகத்தை. அப்போ உற்சவ பெருமாளுக்கு மேலே சாத்தப்பட்டிருந்த ஒரு பிரம்மாண்ட மலர் மாலையை சிரமப்பட்டு தன்னோட 2 கைகளாலும் எடுத்தார் சீமா பட்டர். அந்த மாலை அத்தனை அடர்த்தியானது, கனமானது. வருடத்தில் இது போன்ற கருட சேவை உற்சவ காலத்தில் மட்டுமே இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான மாலையை பெருமாளுக்கு சாத்துவது வழக்கம். மாலையை கையில் எடுத்த சீமா பட்டர் அதை தூக்க முடியாமல் தூக்கிண்டு பக்தர்கள் கூட்டத்தை ஒரு பார்வை பார்த்தார்.
எதுக்கு இந்த பிரம்மாண்ட மாலையை கையில் வச்சுட்டு இப்படி பார்த்துட்டு இருக்காருன்னு கூட்டம் யோசிக்கிறது. யாரையோ தேடுறார் சீமா பட்டர்னு பக்தர்கள் குழம்பி போய் பார்த்துட்டு இருக்கா. அந்த க்ஷணம் சீமா பட்டர் பார்வையில் தற்செயலா ராமானுஜம் சிக்கினார். ஏ ராமானுஜம், இங்கே வா அப்படின்னு அவரை பார்த்து குரல் கொடுத்தார் அந்த பட்டர். தன்னையா அழைக்கிறார்னு குழம்பி போனார் ராமானுஜம். அதனால் அவர் நகரவே இல்லை. அவரோட குழப்பத்தை பார்த்த சீமா பட்டர், ஏ இன்கம் டேக்ஸ் ராமானுஜம் இங்கே வான்னு பெரும் குரல் எடுத்து கூப்பிடுறார். சீமா பட்டரை நன்றாக தெரிந்திருந்தாலும் இந்த நேரத்தில் தன் பெயரை சொல்லி ஏன் அழைக்கிறார்னு ராமானுஜத்துக்கும் புரியல. பால்ய காலத்திலிருந்தே தனக்கு பழக்கம் உள்ள சீமா பட்டர் இத்தனை அன்போடு கூப்பிடுறாரே, என்ன விஷயமா இருக்கும்னு முன்னால் இருந்த கூட்டத்தை மெல்ல விலக்கி உற்சவரை நோக்கி வேக வேகமாக நடந்து போனார். என்ன மாமா, எதுக்கு கூப்பிட்டேன், ஏதாவது ஒத்தாசை பண்ணணுமான்னு ரொம்ப வினயமாக கேட்டார். ஒருவேளை பெருமாளை ஆலயத்தினுள் கொண்டு செல்வதற்கு ஏதாவது உதவி தேவைப்படும் போல் இருக்குன்னு நினச்சிட்டாரு ராமானுஜம். ஒத்தாசையும் வேணாம், ஒன்றும் வேணாம், கிட்டக்க வாடா அப்படின்னார். பட்டரையும் பெருமாளையும் நெருங்கினார் ராமானுஜம். உற்சவர் வரதராஜ பெருமாளுக்கு வெகு அருகே நின்றார். பெருமாளை இத்தனை பக்கத்தில் நின்று தரிசிக்கிற போது பரவசப்பட்டு போனார் ராமானுஜம். அவர் கண்களிலிருந்து நீர்த்துளிகள் வெளிப்பட்டன. உற்சவ பெருமாளை பார்த்து ஒரு முறை வணங்கிவிட்டு, டே ராமானுஜம், இது பெருமாள் மரியாதைடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரம்மாண்ட மாலையை ராமானுஜம் கழுத்தில் போட்டார். பிரமிப்பு மேலோங்க சீமா பட்டரை பார்த்தார் ராமானுஜம். அப்போ சீமா பட்டர் சொன்னார், இந்த மாலையை யாருக்காவது போடலாமேன்னு கூட்டத்தை பார்த்தேன், நீ என் கண்ணில் பட்ட, அதான். பெரியவா ஆசீர்வாதம் இல்லாமல் இத்தனை பெரிய மாலை பெருமாள் கழுத்திலிருந்து தன் கழுத்துக்கு வந்திருக்க முடியாதுங்கிறதுல உறுதியான நம்பிக்கை அவருக்கு. ஸ்ரீமடத்தில் வாசல் வரை அழைத்து சென்று உள்ளுக்குள்ள கொண்டு சென்று விட்ட சார்லஸுக்கு மரியாதை செய்தவுடன் அந்த மரியாதை தனக்கு கிடைக்கலையேன்னு ராமானுஜம் ஏங்கியது உண்மை. ஆனா உனக்கான மரியாதை இங்க இல்லடா, இதை விட பெரிய மரியாதை வரதராஜ பெருமாள் வாசல்ல காத்துட்டு இருக்கு, அங்க போன்னு சொல்லாமல் பெரியவா அனுப்பிவிட்டாரோ? அந்த நடமாடும் தெய்வந்தான் வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இப்படி ஒரு லீலையை நிகழ்த்தி இருக்கிறாரோ? நிகழ்ச்சியின் உச்சத்தில் உடைந்து போனார் ராமானுஜம். இத்தனை பெரிய மாலையை இத்தனை பக்தர்கள் கூடியிருக்கிற வேளையில தன் கழுத்தில் விழச் செய்திருக்கிறாரே பெரியவா அப்படின்னு ஸ்ரீமடம் இருக்கும் திசை நோக்கி வணங்கினார். மாலையை தூக்க முடியாம தன் வீட்டுக்கு எடுத்துட்டு போனார். வீட்டுக்குள் நுழைஞ்ச உடனே பெருமாள் மற்றும் பெரியவா பிரசாதமாக கிடைச்ச மாலையை கூடத்தில் 5 தூண்களை சுற்றி கட்டினார். இல்லத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் அந்த மாலையை தொட்டு வணங்கினார்கள். சும்மாவா, குரு அருளும் திரு அருளும் நிரம்பிய மாலை ஆயிற்றே அது.
எப்பேற்பட்ட ஒரு அற்புதம்! பெரியவா என்ன அழகா ராமானுஜத்துக்கு அங்கே அவர் மரியாதை பண்ணலைங்கிறத கோவிலில் பெருமாள் கழுத்தில் இருந்த மாலையே அவருக்கு அவர் கழுத்தில் போட வச்சு எப்பேற்பட்ட மரியாதையை பெரியவா கொடுத்துருக்கா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.